கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தவறே செய்யாமலும் குற்றம் ஏதும் நடப்பிக்காமலும் வீணான பழி சுமைகள் மத்தியில், போராட்டங்கள் மத்தியில், சிறையிருப்பை போன்ற அனுபவத்தின் மத்தியில் நம்ம வாழுகின்ற பொழுது அந்த வாழ்க்கையில் அநேக வேதனைகளை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும் இல்லையா? ஆனால் அந்த அனுபவத்திலே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதனை மறந்துவிடக்கூடாது. சில நேரங்களில் தேவனுடைய பிள்ளைகள், தேவனை பின்பற்றுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சத்துருவின் சில காரியங்களுக்கு தேவன் அனுமதி கொடுப்பார். அவங்க செய்யட்டும், ஆனா அவங்க அந்த செயல்களை செய்ய தான் அனுமதி கொடுப்பாரே தவிர முடிவை அவங்க கையில் அவர் விட்டு விட மாட்டார். வேதத்துல உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, எஸ்தரின் புஸ்தகம் அதனுடைய 7ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார்கள், அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தணிந்ததென்று பார்க்கின்றோம். இங்க நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆமான் தூக்கு மரம் செய்துட்டான் இல்லையா? யாருக்கு? மொர்தெகாய். இந்த மொர்தெகாயை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ஒரு பயபக்தி நிறைந்த ஒரு மனிதன், நன்மையான காரியங்களை செய்கிற ஒரு மனிதன், தன்னுடைய யூத குலத்தின் மீதும் ஜனங்கள் மீதும் கரிசனையுடைய ஒரு மனிதன், ராஜாவின் காரியங்களுக்கு கீழ்ப்படுதல் ஒரு மனிதன். இப்படி அவரை குறித்து அநேகம் சொல்லி கொண்டு போகலாம். இப்பேற்பட்ட இந்த மனிதனுக்கு விரோதமாய் எந்த தப்புமே செய்யல, துரோகம் செய்யல, தவறே செய்யல. ஆனா இந்த ஆமான் என்ன பண்றான்? வீணான பழிகள் அவர் மேல சுமத்தி அவரை எப்படியாவது அழிக்கணும். ஆமானுடைய தீர்மானம் என்னன்னா, எப்படியாவது இந்த மொர்தெகாயை எடுத்து அந்த தூக்கு மரத்துல போட்டு வைத்து அவனை கொல்லணும், இந்த சட்டத்தை ராஜாவே ஏற்படுத்தணும், அப்ப ராஜாவின் வாயில இருந்தே இப்படி ஒரு தீர்ப்பையும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவனை குறித்து இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி ஏதாவது ஒரு வழியில அவனுடைய சாப்டரை முடிக்கணும்னு சொல்லிட்டு பல சூழ்ச்சிகள், பல ஆயத்தங்கள் எல்லாமே நடைபெற்றது. இதையெல்லாம் நடத்துவதற்கு தேவன் அனுமதி கொடுத்திருந்தார். அவன் தூக்கு மரம் செய்யும் பொழுதும் தேவன் தடுக்கல, அவனுக்கு விரோதமான கண்ணிகளை உருவாக்குகின்ற பொழுதும் தடுக்கல, மறைமுகமான சூழ்ச்சிகளை ஏற்படுத்தின பொழுதும் தடுக்கல. ஆனா கடைசியாக அவனை தூக்கில் போட வேண்டும் என்கின்ற முடிவோடு கூட ராஜாவை பார்க்க வந்த நேரத்துல தேவன் அதற்கு முன்னாடியே தீர்ப்பை மாற்றி எழுதி அனுப்பிவிட்டார். நல்லா பாருங்க, ராஜாவோடு கர்த்தர் கிரியை செய்தார். ராஜாவுக்கு தூக்கம் வரல, ராஜாவோடு கர்த்தர் இடைப்படுகின்றார். அந்த புத்தகத்தை எடுத்து வாசிக்க வைக்கின்றார். மொர்தெகாயினுடைய உண்மை முகத்தை அறிய வைக்கின்றார். அவரை உயர்த்த வேண்டும், அவரை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று எல்லா காரியங்களும் அறியப்படுகின்றது. எஸ்தரை கொண்டு தேவன் பேச வைக்கின்றார். இப்போ ஆயத்தம் பண்ணின தூக்கு மரம் எல்லாம் சரிதான், ஆனா அங்கே தூக்கில் போடப்பட்டது யாரை? சதியோசனை செய்து தூக்கு மரத்தையும் செய்து தீர்ப்பையும் ஏற்கனவே உருவாக்கி வைத்திருந்த ஆமானை அதே வலையிலே விழப்பண்ணி அதே தூக்கு மரத்தில் தூக்கி போட தேவன் அனுமதித்தார் இல்லை? அன்பு ஜனமே பாருங்க, ஆமானுடைய விருப்பம் எல்லாம் மொர்தெகாயை கொல்லணும், அழிக்கணும். ஆனா அவன் நல்லவன், எந்த தவறுமே செய்யல. ஆனா கர்த்தருடைய விருப்பம் என்ன தெரியுமா? நீ எல்லாவற்றையும் செய், என் மகனுக்கு விரோதமாய், உண்மையுள்ள அவனுக்கு விரோதமாய், தவறே செய்யாத அவனுக்கு விரோதமாய் நீ பழிகளை போடு, நீ அவனுக்கான சதியோசனைகளை செய், உன்னால் என்னெல்லாம் முடியுமோ எல்லாம் பண்ணு, செயல் உன்னுடையதா இருக்கட்டும், ஆனா தீர்ப்பு என்னுடையது என்று ஏற்கனவே கர்த்தர் தீர்மானம் பண்ணிவிட்டார். இப்ப செயல் அவனுடையதாக இருந்தது, ஆனா தீர்ப்பு தேவனுடையதாக இருந்தது. அவன் உருவாக்கினதில் அவனே விழுந்து அவனே இல்லாமற் போக பண்ணி கர்த்தர் ஆமானை அழிவுக்கு ஒப்பு கொடுத்ததை பார்க்கின்றோம். அன்பு ஜனமே, நம்முடைய தேவன் அதிசயமானவர், அதிசயமானவர் என்கின்ற நாமத்தை உடையவர். அவர் செய்ய நினைத்தது தடைபடவே செய்யாது. அதே நேரத்துல உண்மையாய் கர்த்தரை தேடுகிற யாவருக்கும் அவர் அருகாமையில் இருக்கிற தெய்வம். அவர்களை வெட்கப்படுத்த விட மாட்டார், சத்துருவின் கைக்கு ஒப்பு கொடுக்க கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். ஆகையினால் இன்றைக்கு நீங்கள் உண்மையாய் அவரை தேடுவீர்களே ஆனால் உங்களுக்கு எதிராய் உங்களை அழிக்க வேண்டும் என்றும் உங்களை இல்லாமற் போக செய்ய வேண்டும் என்றும், நீங்கள் தவறே செய்யாமல் உங்களை பலவிதமான நிந்தனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் பயத்துக்கும் பலவிதமான இழப்புகளுக்கும் வசை சொற்களுக்கும் நெருக்கத்துக்கும் உங்களை ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு ஆமான்களையும் கர்த்தர் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார். அவர்களுக்கான தீர்ப்பை கர்த்தர் ஏற்கனவே எழுதிவிட்டார். கேட்கிற அன்பு ஜனமே, இன்றைக்கு உங்களை துன்பப்படுத்த தேவன் அனுமதித்திருக்கலாம். உங்களுக்கு எதிரான பல போராட்டங்களை செய்ய தேவன் அனுமதி கொடுத்திருக்கலாம். உங்களுக்கு எதிரான பலவிதமான வார்த்தைகளை பேசுவதற்கும் சதியோசனைகளை செய்வதற்கும் தேவன் ஒருவேளை அனுமதி கொடுத்திருக்கலாம். ஆனால் அனுமதி கொடுத்தது செயல்களை செய்ய மட்டுமே தவிர தீர்ப்பு அவர்களுடையது அல்ல, முடிவு அவர்களுடைய கரத்தில் அல்ல, முடிவு கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. உங்க வாழ்வின் முடிவு தேவ கரத்தில் இருக்கிறது. ஆகையினால் கலங்காமலும் பயப்படாமலும் நம்முடைய வாழ்வு தேவனுடைய கரத்தில் இருக்கிறபடியினால் அவரையே நம்பி வாழுங்க, அவரை சார்ந்து நில்லுங்க. கர்த்தர் நம்மை படைத்திருப்பது அவருடைய காரிய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கே தவிர சத்ருவின் விருப்பத்துக்கு ஒப்பு கொடுப்பதற்காக அல்ல.
ஆகையினால் நான் கர்த்தரை நம்பி இருக்கிறபடியினால் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்கின்ற நிச்சயத்தோடும் மனிதனுக்கு பயப்படாமல் கர்த்தருக்கு பயந்து வாழுவோம். கர்த்தருக்கு உண்மையாய் நிலைத்திருப்போம். தேவனுக்கு சாட்சியாக வாழ நம்ம ஒப்பு கொடுப்போம். தேவனோடு கூட நம்ம நிலைத்திருப்போம். ஜெப வாழ்க்கையில, விசுவாச வாழ்க்கையில, பரிசுத்த வாழ்க்கையில, கர்த்தர் விரும்புகிற சித்தமுள்ள வாழ்க்கையில நம்ம வாழ்வின் பயணம் தொடர தொடர நமக்காக அவர் யுத்தம் பண்ணுகின்றவராக, நமக்காக அவர் பரிந்து பேசுகின்றவராக, நமக்கான முடிவுகளை அவர் எடுக்கின்றவராக நம்முடைய வாழ்க்கையில அவர் கிரியை செய்வார். இந்த யுத்தம் கர்த்தருடையது. ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் போதுமானவர், எங்களுக்கு எல்லாவற்றிலும் போதுமானவர். உம்மை போல எங்களை திருப்தியாக நடத்த இந்த உலகத்துல வேற யாருமே இல்லை அப்பா. எங்களை புரிந்து கொள்ள, எங்கள் இருதயத்தின் நினைவுகளை அறிந்து கொள்ள, நாங்கள் எந்த நிலையில இருக்கிறோம் என்பதனை தெரிந்து கொள்ள உங்களை விட வேற யாருமே இல்லை அப்பா. ஆகையினால் எங்களுடைய வழிகளை நாங்கள் உங்ககிட்ட ஒப்பு கொடுத்திருக்கிறோம். எங்களை எதிர்க்கிற ஆமான்கள் அநேகம் உண்டு, எங்களை துரத்துகிற சவுல்கள் அநேகம் உண்டு, எங்களுக்கு விரோதமான போராட்டங்களை உண்டு பண்ணுகிற கோலியாத் அநேகம் உண்டு. ஆனால் வெற்றியின் முடிவு கர்த்தருடைய கரத்திலே. அந்த சவுலின் முடிவு உங்க கரத்துல அப்பா, கோலியாத்தின் முடிவு உங்க கரத்துல, ஆமானுடைய முடிவு உங்க கரத்துல, எங்களுடைய வாழ்வின் முடிவு உங்க கரத்துல. ஆகையினால் இன்னைக்கு ஒருவேளை எங்களை எதிர்க்கவும், எங்களை விமர்சனம் பேசவும், எங்களை பலவிதமான போராட்டங்களுக்கு உட்படுத்தவும் துரத்தவும் அப்பா இன்னைக்கு தேவன் அனுமதி கொடுத்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக எங்களுடைய வாழ்வின் முடிவு உங்க கரத்துல இருக்கிறபடினால், தீர்ப்பு உங்க கிட்ட இருக்கிறபடினால் நீர் எங்களை விட்டு கொடுக்க மாட்டீர், எங்களை கைவிட மாட்டீர் என்கிற நிச்சயத்தோடும் விசுவாசத்தோடும் உங்க கரத்துல எங்களை நாங்கள் ஒப்புவிக்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்களுடைய தஞ்சம், அடைக்கலம், கேடகமா இருக்கிறபடியினால் எங்களை உங்க கரத்துல நாங்கள் வெறுமையாக்குகின்றோம், வெறுமையாக்குகின்றோம். நீர் எங்களுக்காக யுத்தம் செய்யும், நீர் எங்களுக்கான கிரியைகளை நடப்பியும். கர்த்தாவே, நீங்க அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.